முருகாசரணம். மயிலுமயிலும் சேவலும் துணை. இரவொடும் பகலே மாறாதே எனும் பொது திருப்புகழ் என்று பார்க்கிறோம். வயிற்று பசியை தீர்க்க வேண்டி உழைத்து மனிதனின் இறுதி காலம் எப்படி இருக்கும் என்பதை அழகாக வர்ணிக்கும் பாடல். கண் பார்வை தெரியாமல் போனால் எப்பொழுதும் இருளாகத்தான் இருக்கும். விடிந்ததா என்று கூட தெரியாது. அப்படி என் வாழ்வில் விடிவு காலம் வருவதற்கு உன் நடன தரிசனத்தை பார்க்க வேண்டும், அதற்கு அருள் புரி என வேண்ட வைக்கிறார். பிற்பகுதியிலே அம்பிகையின் பதினெட்டு நாமாக்களை ஒரு சாக்தராக மிக அழகாக அடுக்கி பாடியிருப்பது அருமையிலும் அருமை. அம்பிகைக்கு தூளி என்ற ஒரு திருநாமத்தை கூறுகிறார். அதாவது விபூதியை உத்தூளனமாக பூசியிருப்பவள். உத்தூளனம் என்பது சைவர்களின் விபூதி தரிக்கும் முறை. இது திருநீற்றை கையில் எடுத்து உடம்பில் பரவலாக பூசுவது. தூளாய பூதி பூசு நாரணி என்பார் ஆறாத காதலகி என்னும் பாடலிலே. திருநீர் பூசாதவர் இல்லத்தில் உணவு கொள்ளற்க என்கிறார் வள்ளலார். அருள் செய் நீரிடார் அமுது உனக்கு இடினும் அம்மலத்தை அருந்துதல் ஒழிக என்று பாடியிருக்கிறார். பாடலையும் பொருளையும் கேட்டு பதிவை நிறைவு செய்வோம். முருகாசரணம். முகார்ப்பணமஸ்து.
இரவொடும் பகலே மாறாதே அனுதினம் துயரோயாதே எரியும் உந்தியினாலே மாலே பெரிதாகி இரவொடும் பகலே மாறாதே அனுதினம் துயரோயாதே எரியும் உந்தியினாலே மாலே பெரிதாகி இறை கொளும்படி ஊடே பாடே மிகுதி கொண்டொழியாதே வாதே இடைகளில் சில நாளே போயே வயதாகி
இரைகளும் படி ஊடே பாடே
மிகுதி கொண்டொழியாதே வாதே இடைகளில் சில நாளே போயே வயதாகி நரைகளும் பெரிதாயே போயே கிழவனென்றொரு பேரே சார்பே நடைகளும் பல தாரே மாறே விழலாகி
நரைகளும் பெரிதாயே போயே கிழவனென்றொரு
ஒரு பேரே சார்பே நடைகளும் பல தாரே மாறே விழலாகி நயனமும் தெரியாதே போனால் விடிவதென்றடியேனே தானே நடன குஞ்சித வீடே கூடாது அழிவேனோ. நயனமும்
தெரியாதே போனால்
விடிவதென்றடியேனே தானே நடன குஞ்சித வீடே கூடாது அழிவேனோ. திருநடம்புரி தாளி தூளே மகர குண்டலி மாறி சூரி திரிபுரம் தழலே வீசாரி அபிராமி. திருநடம்புரி தாளி தூளே மகர குண்டலி மாறி சூரி திரிபுரம் தழலே வீசாரி அபிராமி.
சிவனிடம் தரி நீலி சூலி
கௌரி பஞ்சவியாயி மாயி சிவை பெணம்பிகை பாலாசீலா அருள் பாலா.
சிவனிடம் தரி நீலி சூலி
கௌரி பஞ்சவியாயி மாயி சிவை பெணம்பிகை பாலாசீலா அருள் பாலா. அரவ கிங்கிணி வீரா தீரா கிரிபுரந்தொழி நாதா பாதா அழகி இளம் புறமான தேனா மணவாளா. அரவ கிங்கிணி வீரா தீரா கிரிபுரந்தொழி நாதா பாதா அழகிளம் குரமான தேவா மணவாளா. ஹரியரன் பிரமாவோடு மூவகைய இந்திர கோமானிழ்வான் அமர கந்தருவானோ ஏனோ பெருமாளே. ஹரியரன் பிரமாவோடு மூவகைய இந்திர கோமானிழ்வான் அமர கந்தருவானோ ஏனோ பெருமாளே. நயனமும் தெரியாதே போனால் விடிவதென்றடியேனே தானே நடன குஞ்சித வீடே கூடாது அழிவேனோ. ஹரியரன் பிரமாவோடு மூவகைய இந்திர கோமணி வான் அமர கந்தருவானோ ஏனோ பெருமாளே.
இரவொடும் பகலே மாறாதே அனுதினம் துயர் ஓயாதேயே எரியும் உந்தியினாலே மாலே பெரிதாகி. இரவொடும் பகலே இரவும் பகலுமாக, மாறாதே நீங்குதலின்றி எப்பொழுதும், அனுதினம் நாள்தோறும், துக்கம் ஓயாதே ஓய்தலின்றி இடைவிடாமல் பீடிக்க, எரியும் உந்தியினாலே தீ போல எரிகின்ற வயிற்றால் பசி என்னும் அக்னியால் மாலே பெரிதாகி ஆசைகளே பெரிதாக வளர்ந்து அதன் காரணமாக இறை கொளும்படி ஊடே பாடே மிகுதி கொண்டு ஒழியாதே வாதே இடைகளில் சில நாளே போயே வயதாகி. இறை கொளும்படி உணவு வேண்டி ஊடே வாழ்க்கையின் ஊடே வாழ்விலே பாடே உழைப்பே வருத்தமே அதிகமாக அடைந்து ஒழியாதே வாதே ஒழியாதே வாது பேசுதலிலேயே தருக்கும் பேசுதலிலேயே நீங்குதல் இல்லாமல் எப்பொழுதும் காலம் கழித்து இடைகளின் சில நாளே போயே இவ்வாறு வாழ்க்கையின் மத்தியிலே சில காலம் கழிய பின்பு வயது மூத்து நரைகளும் பெரிதாயே போயே கிழவன் என்றொரு பேரே சார்வே நடைகளும் பல தாரே மாறே விழலாகி. நரைகளும் பெரிதாயே போயே நரைகள் அதிகமாகப் போய் கிழவன் என்று ஒரு பேரே சார்வே சாரவே வந்து கூடிடவே நடையும் நேரின்றி கோணலாய் பலவித தாறுமாறுதலாக கீழே விழுந்து விடுவதாக. நயனமும் தெரியாதே போனால் விடிவது என்று அடியேனே தானே நடன குஞ்சித வீடே கூடாது அழிவேனோ. நயனமும் தெரியாதே போனால் கண்களும் தெரியாமல் குருடு ஆனால் விடிவது என்று அடியேனே தானே விடிவது என்று அடியேன் தான் அடியவனாகிய நான் எப்பொழுதுதான் விடிவது துன்பம் நீங்கி இன்பம் பெறுவது. நடன குஞ்சித குஞ்சித நடன காலை வளைத்து தூக்கின நடனத்தை செய்பவனே வீடே கூடாது மோட்ச வீட்டை அடையாமலே அல்லது நடன குஞ்சித பாதமாம் வீட்டை அடையாமலே அழிந்து போவேனோ. திருநடம்புரி தாளி தூளி மகர குண்டலி மாரி சூரி திரிபுரம் தழல் ஏவி சார்வி அபிராமி. திருநடனம் செய்கின்ற தாளி திருவடிகளை உடையவள், தூளி திருநீற்றுத் தூளை அணிந்தவள், உத்தூளனம் செய்துள்ளவள், மகரமீன் போன்ற குண்டலங்களை அணிந்துள்ளவள், மாரி துர்கை, சூரி மா காளி, திருப்புறங்களில் தழல் ஏவி நெருப்பை ஏவினவள் செலுத்தினவள், சார்வி புகலிடமாய் உள்ளவள், அபிராமி அழகி. சிவனிடம் தரி நீலி சூலி கௌரி பஞ்சவி ஆயி மாயி சிவை பெண் அம்பிகை வாலா சீலா அருள்பாலா. சிவன் இடம் தரி சிவனது இடது பாகத்திலே தரித்து இருப்பவள், நீலி நீல நிறத்தவள், சூலாயுதத்தை ஏந்தியவள், கௌரி பஞ்சவி ஐந்தாவது சக்தியாகிய அனுகிரக சக்தி, ஆயி தாய், மாயி மகமாயி, சிவை பெண் சிவாம்பிகை, வாலா பாலாம்பிகை, ஷீலா பரிசுத்த தேவதை ஆகிய பார்வதி அருளிய குழந்தையே.
அரவ கிண்கிணி வீரா தீரா கிரிபுரந்தொளிர் நாதா பாதா அழகு இளம் குரமானார் தேனார் மணவாளா. அரவம் ஒலி செய்கின்ற கிண்கிணி அணிந்துள்ள வீரனே, தீரனே, கிரி புரந்து ஒளிர் மாலைகளை காத்து மலைகளில் வீற்றிருந்தருளின் விளங்கும் நாதனே, பாதா சத்தினி பாதா ஞான பக்குவம் அடைந்தவர்க்கு அனுகிரக சக்தியாய் பதிகின்றவனே அல்லது திருவடி செல்வத்தை உடையவனே, அழகும் இளமையும் பொலியும் குரமானார் குரமான் வள்ளியின் தேன் ஆர் இனிமை நிறைந்த மணவாளனே, அரி அரண் பிரமாவோடி மூ வகையர் இந்திர கோமான் நீள் வான் அமரர் கந்தருவரானோர் ஏனோர் பெருமாளே. திருமால் சிவன் பிரம்மா எனப்படும் மூவகையர் மூவகை தேவர்கள், இந்திரன் என்னும் அரசன், பெரிய விண்ணுலகத்து தேவர்கள், கந்தருவானோர் கந்தர்வர் ஆனோர் கந்தர்வர் எனப்படுவோர், ஏனோர் பிற எல்லா வகையர்க்கும் பெருமாளே, அடியவனாகிய நான் எப்பொழுதுதான் துன்பம் நீங்கி இன்பம் பெறுவது? நடன குஞ்சித பதமாம் வீட்டை அடையாமலேயே அழிந்து போவேனோ?